ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்கு செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் சாணத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா, அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா, அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம்.
மேசராசி மேசலக்கண நேர்களே, உங்கள் உங்களுக்கு சூரிய திசையில் சூரிய புத்தியா என்ற பதிவு தான் இது. அப்போ சூரிய திசையில் சூரிய புத்தி சுய புத்தி வேலை செய்யுதும்பாங்க. அது அப்படி இல்லைங்க. நட்சத்திர சார அடிப்படையில் அது வேலை செய்யும். ஓகேங்களா? சரி வாங்க பலனுக்கு போகலாம். இப்போ இந்த லக்கணத்துக்கு ஆறாம் இடமான கன்னி, ஓகேங்களா? அப்போ அந்த கன்னியில் பார்த்தீங்கன்னா புதன் ஆதி கொண்ட அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ சூரியன் இருக்கார். அப்போ அப்போ சூரியன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே என்ன நட்சத்திரம் இருக்குது? உத்தரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், அஸ்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் முழுமையான பாதம், சித்திரை ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம். ஓகேங்களா? அப்போ இந்த லக்கணத்துக்கு அது ஆறாம் இடம் கன்னி. ஆனால் இந்த பாவ அதாவது நட்சத்திரம்
இந்த உத்தர நட்சத்திரத்தை சூரியன் தான் வச்சுக்கோங்க. அப்போ அந்த சூரியன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த ஆறாம் இடத்துக்கு அது பன்னெண்டாம் இடம். ஓகேங்களா? அப்போ பன்னெண்டு கூடிய சாரத்தில் சூரியன் சுயசாரத்தில் நிற்கிறார். ஓகேங்களா? அப்போ சுயசாரத்தில் நிற்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா வெறும் பாதகத்தை பெருசாக பண்ண மாட்டார். அப்போ உத்தரம் ஒரு ரெண்டு மூணு நாலு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக பாதகத்தை பண்ண மாட்டார். அப்போ என்னங்க பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ அதாவது பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு அது ரெண்டாம் இடம் இல்லையா, ஆறுக்கு அது பன்னெண்டாம் இடம், அஞ்சுக்கு அது ரெண்டாம் இடம் இல்லைங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு குழந்தைங்கனால பார்த்தீங்கன்னாக்கா நல்ல நல்லா நல்ல ஒரு நல்ல செலவுகள் விரயங்கள் வரக்கூடும். அதே மாதிரி குழந்தைங்கனால வரு வருவாய் வர வரக்கூடிய வா வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அரசியல் சம்மந்தப்பட்டதில் நம்மளுக்கு ஒரு பயணம், ஒரு வருமானம், இந்த செயல்பாடுகள் இருக்கும். பூர்வீகம் சம்மந்தப்பட்டதுலையும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு உண்டான வரு வருவாய்களும் அது உண்டான செலவினமும் மாற்றி மாற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். சிலர் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தை பாக்கியம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் குழந்தை அதாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டக்குன்னு கொடுக்கு டக்குன்னு மறைச்சி கொடுக்கும், சிலர் டக்குன்னு கொடுத்துரும். ஓகேங்களா? அப்படி கொடுத்தாலும் அதில் ஒரு விரயத்தை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்படி விரயத்தை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு உண்டான நம்மளுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி அமைப்புன்னு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆறுக்கு அது ப அது பன்னெண்டாம் இடம் வருது இல்லைங்களா? அப்போ பன்னெண்டா பன்னெண்டாம் இடம் வரு வரு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு என்ன தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த இந்த காலகட்டங்களில் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த தசாபுத்தி வரும்போது பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றும் ஒன்றும் புரியாத பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கும். அது எதுக்கு செலவாகுதுன்னு தெரியாது, விரயமாகவும் செலவு செல செலவினம் ஆகிட்டு இருக்கும். அப்படி என்ன நடக்குதுன்னு தெரியாது, அப்படி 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 மாயமாக போயிட்டுருக்குங்க. ஓகேங்களா? அவர் என்ன சுயசாரத்தில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அது அப்படியே புரியாமல் போயிட்டுருக்கும். ஆனால் வாங்கியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்போம், சமாளிச்சுட்டு இருப்போம். சமாளிக்கக்கூடிய சக்தியை கொடுத்துரும். எது? இந்த உத்தர நட்சத்திரத்தில் இந்த ஐந்து கூடிய சூரியன் ஆறாம் இடத்துக்கு நடத்தும் போது இந்த ஒரு பலன். ஓகேங்களா? அடுத்து அதே இடத்துல அஸ்த நட்சத்திரம் இருக்கிறாங்க இல்லைங்களா? அந்த அஸ்தத்தில் சூரியன் நின்று தசாபுத்தி நடத்தினா என்ன என்ன பலன்? அப்போ அது நாலு கூடையவன் இல்லைங்களா? இந்த இந்த லக்கணத்துக்கு நாலு கூடையவன் சந்திரனோட நட்சத்திரம். ஓகேங்களா? இந்த அதான் நாலு கூடையவன். இந்த ஆறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது பதினொன்று கூடையவன். லக்கணத்துக்கு நாலு கூடையவன் சாரம், ஓகே, அஸ்தம். அதே மாதிரி இந்த ல பாவகத்துக்கு இந்த ஆறாம் பாவத்துக்கு அது பதினொன்றாவது பாவத்தோடைய சாரம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதாவது வீ வீட்டுக்கு வீ வீடுகளுக்கு உண்டான விரயம், நம்ம உடம்புக்கு உண்டான செலவு, தாயாருக்கு உண்டான விரயம், செலவு, கடன், அப்போ வைத்தியம் பார்க்குறது, மருத்துவம் பார்க்குறது, வண்டி வந்து பழுது பார்க்குறது, வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, நம்ம உடம்பை நம்ம செக்கப் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி அமைப்புன்னு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த ஆறுக்கு அது பதினொன்றா வரதுனா பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நான் நஷ்டத்தை கொடுக்கும், அதுக்கு உண்டான லாபத்தையும் அதுக்கு உண்டான ஒரு அமைப்பையும் கொடுத்துரும். ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஃபிஃப்டி ஃபிஃப்டி, அதாவது நூறுரூவா வருதுன்னா ஐம்பது ரூபா செலவாயிடும், ஐம்பது ரூபா நம்ம கையில் இருக்கும். இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி திசா புத்திங்களை உங்களுக்கு மாறி மாறி உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா
சித்திரை நட்சத்திர நட்சத்திர சாரத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க சூரியன், அதே ஆறாம் இடத்துல சித்திரையில் இருக்கார். அப்போ அதே ஆறாம் இடத்துல சித்திரையில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா லக்கணாதிபதி சாரம் எட்டு கூடிய சாரம். ஓகேங்களா? அப்போ இந்த லக்கணாதிபதி சாரத்தில் சூரியன் இருந்தால் என்ன பண்ணுவார்? அப்போ லக்கணாதிபதி சாரத்தில் இருந்தால் கெடுதல் பண்ணக்கூடாது தானே. ஓகேங்களா? அப்போ லக்கணாதிபதி சாரத்தில் இருந்தாலும் இந்த பாவகத்துக்கு அவர் யார்? மூணு கூடியவன் எட்டு கூடியவனாக மறுபடியும் வரார். ஓகேங்களா? அப்போ மூணு கூடிய எட்டு கூடியவன் வரார். ஆனால் இந்த லக்கணத்துக்கு ஆறு கூடியவனாகவும் எட்டு கூடியவன் வரார். அப்போ அப்போ மூணு ஆறு சம்மந்தப்படுது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா என்னதான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இவர் ஒரு கவர்மெண்ட் வேலையில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, இவருக்கு மேலே ஒருத்தர் வந்து தொல்லை கொடுத்துட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ எல்லாத்துக்கும் ஒரு அதிகாரம், அதாவது எதிரி வெல்லக்கூடிய ஆற்றல் எல்லாமே கிடைக்கும். அதாவது இந்த இந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா எதிரிகளை வென்றுவாங்க, எதிரிங்களை ஜெயிச்சிருவாங்க. இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஊர் விட்டு ஊர் நம்மளை போக வைக்கும். அந்த மாதிரி போனால் தான் சிறப்பிக்கும். இந்த மாதிரி ஆயுள் காப்பீடு திட்டம், கோர்ட்டு சம்மந்தமான விஷயம் இதெல்லாம் நம்மளுக்கு க நம்மளுக்கு வந்து வரும். வந்தாலும் நம்மளுக்கு சாதகமாக தான் இருக்கும், பாதகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்காது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா தாய் மாமனோட உறவு, இதெல்லாம் வளர்ப்பு தாயோட உறவு, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சிறப்பு அம்சத்தை கொடுக்கும். அது கடன், வலி, வேதனை, வம்பு வழக்கு, பிரச்சனை, இது அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா வரும். ஆனால் போயிடும், பெருசாக நிற்காது, பெருசாக தலைவலியாக நிற்காது. அனைத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு இதில் பார்த்தீங்கன்னா அவர் லக்னாதிபதி சார சுயசாரமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு முருகர் கோயிலுக்கு போய் ஒரு மொட்டை அடிக்கவும் ஒரு ஒரு அன்னதானம் கொடுக்குறது இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா ஊர் விட்டு ஊர் இந்த மாதிரி போயிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை வராதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆயுள் காப்பீடு திட்டம் இதெல்லாம் ப பயணிச்சிருக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பெருசாக பாதிப்பு வராது, சிறப்பான பலனே கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரிய சூ சூரிய திசை வந்து ஆறு வருஷம் இல்லைங்களா? அந்த ஆறு வருஷம் உங்களுக்கு இந்த இந்த அமைப்பு தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்குங்க. ஓகே, ரைட்டுங்க. பாருங்கள், இது போட்டு வ வழிமுறை செய்யுங்க, சிறப்பாக இது மாதிரி நடந்து பாருங்கள், சிறப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும், அருமையாக வருவீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க.
நீங்க யாரு என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.